யாருக்காவது கொஞ்சம் மனசு சரியில்லை, கொஞ்சம் சேடா இருக்காங்க, லோவா ஃபீல் பண்றாங்கன்னா படத்தை வந்து பாருங்க. எழுபத்தஞ்சு வயசுல அவர் பிரிச்ச பிரிய பார்த்து நம்மளா வாழ்க்கையில என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு தோணும். Ultimate inspiration, ultimate therapy. தலைவர் வேற லெவல், அனிருத் அதுக்கு மேல பண்ணியிருக்காரு. படம் ஓவரால் வேற லெவல் ட்ரீட்டா இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்கும். And out and out treat for all தலைவர் ஃபேன்ஸ். கொஞ்சம் வயலன்ஸ் தான் இருக்கு, பட் தலைவர் படம் ஆக்ஷன் வேற லெவலா இருக்கு. என்ஜாய் பண்ணலாம்.
கேட்டுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தேன், அதாவது கெட்டும் கல்லா படம் பில்லா, ஓடும் பேசா படம் பாசா, ரெக்கார்டு எல்லாம் காலி, அதான் அந்த கூலி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சிறப்பா நடக்குது.
தலைவா, அதாவது குழந்தையா இருக்கும்போது எல்கேஜி ஏபிசிடி சொல்லி கொடுத்தாங்க. டீச்சரை போய் கேட்கலாமா ஏபிசி எப்படி இருக்குன்னு?
அந்த மாதிரிதான் தலைவர் படம்.
ஆயிரத்தி பதினெட்டு உயிரெழுத்து பன்னெண்டு, தமிழ்நாட்டோட தலையெழுத்து ரஜினிகாந்த் என்ற ஆறு எழுத்து. இந்த எழுத்தை எவனாலையும் மாற்ற முடியாது. கூகுள் கிட்ட மோதுங்க, இன்டர்நெட் சமூக ஊடகங்கள் எல்லாமே கூலி கிட்ட மோதாது. புரியுதா? தலைவர் இல்லாத தலைவர். ராமன் எப்படி அம்ப வளைச்சாரு, ராவன் எப்படி கடாயத்தை தூக்குனா, ஆஞ்சநேயர் எப்படி மலையை தூக்குனாருன்னா அதுக்கு பதில் இருக்கா? அந்த மாதிரிதான் தலைவர் படம்னா தலைவர் படம் தாங்க. தலைவர் என்ன இருந்தாலும் அலப்பற கிளம்புறோம்.
எல்லாருமே செம்ம உண்மையிலே. அதுவும் அவர் அந்த மலையாள சோபின் அவர்லாம் வந்து ஒரு மாதிரி ரேஜாக இருந்தார். படம் ஃபுல்லாக செம்ம ரேஜாக இருந்தார். தலைவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எனக்கு என்னமோ தலைவர் வந்து அண்டர் ப்ளே பண்ண மாதிரி இருந்து மற்ற கேரக்டர் லோ ப்ளேலாம் பண்ணி அவருக்கு அந்த ஐ ஆம் த டேஞ்சர்லாம் சாங்லாம் போடும்போது எங்கேயோ இருக்கு. எனக்கு அந்த சாங் ரொம்ப பிடிச்சது. நாம இந்த நிறைய சீரீஸ் இதெல்லாம் பார்த்து பார்த்து ட்விஸ்ட்டில் டீகோட் பண்ணி பழகிட்டோம். பட் என்னால் டீகோட் பண்ண முடியல. கொஞ்சம் ரெண்டு ட்விஸ்ட்டில் வரும்போது மாதிரி செம்மையாக இருந்துச்சு. அந்த மாதிரி
ஆசம், சூப்பரா இருந்துச்சு. சார் கேள்வியே வேணாம் சார், கேள்வி தப்பு. ரஜினி சார் எப்படி பண்ணிருக்காருன்னு கேட்கக்கூடாது. ஆஹ் லோகேஷை கேளுங்க. லோகேஷ் தரமா பண்ணிருக்காரு. ஆஹ் லோகேஷ் வந்து சின்ன சின்ன ஸ்கிரீன்ல தப்பு இருக்கு ஸ்டோரி பிளேல. ஆஹ் தலைவரை பத்தி நான் எதுவுமே கமெண்ட் பண்றதுக்கு இல்ல. அவர் அவர் ஏஜுக்கு செம்மையா பண்ணிருக்காரு. லோகேஷ் வந்து இந்த சின்ன சின்ன வண்ண சின்னெல்லாம் கமெண்ட் பண்ற அளவுக்கு தப்பு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்க கூடாது. அவ்வளவுதான். அது மட்டும் அவர் சரி பண்ணான்னா நல்லா இருக்கும்.
லோக்கி வின்ஸ் தலைவர்ஸ் ஹார்ட்ஸ், இதுதாங்க ஹெட்லைனா இருக்கணும். செம்மையா பண்ணிட்டாருங்க. சீன் பை சீன் தலைவர் எப்படி காமிக்கணுமோ ஒரு ஃபேனு ஆஸ் அ ஃபேன் சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸ்டோரிலயும் எந்த இதுவும் கிடையாது, செம்மையா காமிச்சிருக்காங்க. Treat three three hours almost movie, செம்ம ட்ரீட் எங்க ஃபேன்ஸுக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கன்ஃபார்மா சூப்பர் படம்.
மச்சான் சார் அதெல்லாம் அப்படியே எங்க அதோ அந்த பில்டிங் மேல இருக்கு, அதெல்லாம் உயரம் அப்படி இருக்கு. அது இந்த டெம்ப்ளேட் வரும்ல, பாகுபலி டெம்ப்ளேட் வரும்ல ஒரு இது, அந்த மாதிரி.
தலைவா, தலைவர் நிரந்தரம் அலப்பற கலப்பறம், புரியுதுங்களா?
இனிமேல் இனிமேல் வந்து வர்றது வர இருபத்தாறு வந்து பிள்ளையார் சதுர்த்தியில ரஜினி சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தியில ரஜினி சதுர்த்தி. நாங்கெல்லாம் திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற முரட்டு பக்தர்கள் வந்திருக்கோம். ரித்தாஷின் ஒரு பையன், நாம்ஜின் ஒரு பையன். நாங்கெல்லாம் ஒன்பது மாசம் குழந்தையா இருக்கும்போது குவா குவா இல்ல கூலி கூலின்னும் கூலி கூலி அப்படிதான் நாங்க போறோம்.
ஆஸ்கர் அவார்ட் டைலாக் சொல்றான்.
எக்ஸலண்டா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. அதோட ஜாஸ்தியா இருக்கு. ஆமா, நிறைய நாங்க எல்லாமே சேர்த்து குத்தாட்ட போட்டோம் ஃபர்ஸ்ட். சூப்பர். ஆமா, நிறைய இருக்கு. இல்ல அப்படிலாம் இல்ல, திருத்து எக்ஸாக்டிங் நோ, எதுவுமே அழக சீன்ஸ்ல எதுவுமே கிடையாது. அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் பார்க்கணும். அதான் ஒண்ணும் இல்ல, அதான் ஃபேமிலியே பார்க்கலாம்.
ப்ரோ செம்ம சர்ப்ரைஸ். தயவு செஞ்சு ஸ்கிரீன்ல போய் பாருங்க. லோக்கியோட எஃபோர்ட் இதுல நல்லா தெரியுது. தலைவரை எப்படியும் ஒரு ஃபேனுக்கு காமிக்கிறோமோ செம்மையா காமிச்சிருக்காரு. யங்கேஜ் ரஜினிக்கெல்லாம் யாருமே சீட்ல உட்கார மாட்டீங்க, தெரிக்க விட போறீங்க எல்லாரும்.
கடைசி ஒரு ஷாட் வருது, அதாவது நம்ம Upendra sir, Aamir Khan sir, super star எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஷாட்டுக்கு போதும் ஆயிரம் கோடி அள்ளிடும். அந்த ஒரு ஷாட்டு போதும் ஆயிரம் கோடி அள்ளிடும்.
அவர் அந்த பிஜிஎம் போட்டு என் தலைவன் சிகரெட் பிடிச்சிட்டா யாருமே நிற்க முடியாதுன்ற மாதிரி ஒரு டைலாக் அதெல்லாம். அதான் பீடி தான், ஒன்றுமே பண்ண முடியல அந்த சீன்லாம். லாஸ்ட் வந்து அந்த நின்றுட்டு இந்த இந்த தேவாக்தி தெரிஞ்சுமா நீ பண்ணுறேன்னு சொல்லும்போது நான்லாம் உட்காரவே இல்லை. பின்னாடி கவனம் கத்திட்டு இருந்தாங்க, நீ என்னடா பண்ணுங்க அப்படின்னு. செம்மையாக இருந்துச்சு அதெல்லாம், செம்ம சீன் அதெல்லாம்.
தலைவா ட்ரம்பே இப்போ வந்து போன் பண்றாரு நேற்று நைட்டு, எப்பா ஏதாவது டிக்கெட் இருக்குமா? ரோஹிணி சாட் ஓனர் கேள்ப்பான்ட்டு நான் நான் ஒரே ஒருத்தர் ரோஹிணி சாட் ஓனர் கேள்ப்பா. ரோகிணி என்னும் கோவிலில் குடிகொண்டிருக்கும் கூலி என்னும் கடவுளை காண வரும் பக்த கோடிகளே வருக வருக. எனக்கு ஒரே ஒருத்தர் என்னன்னா உள்ள எல்லாம் செருப்பு போட்டு படம் பாக்குறாங்க. கோவில் உள்ள வந்துட்டு செருப்போட படம் பாக்குறது நான் அவ்வளவு பண்ண மாட்டேன். ஏன்னா நேத்து நைட்டு நேத்து நைட்டு திருவள்ளூர் வந்து கனவுல வந்தாரு.
இந்த சிவகார்த்திகேயன் படத்துல இருப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது, ரூமரு. சிவகார்த்திகேயன் வந்து படத்துல இல்ல, தலைவர் எங்க வரும்போது தலைவரா தான் வந்திருக்காரு. வேற லெவல்ல இருக்குது, மாசா இருக்குது. சில பல உண்மைகள்லாம் நான் சொன்ன வேணாம்னு பாக்குறேன், படத்துக்கு வந்து நீங்களே பாருங்க. இல்ல ஏ ஏ இல்ல, ஆக்சுவலா ஏ ஏ இல்ல, தலைவர் வந்து இளமையா வந்துருக்காரு. பிளாஷ்பேக்ல தலைவர் ஏ எல்லாம் இல்லாம அப்படியே வந்திருக்காரு. நீங்க வந்து பாருங்க. இல்ல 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 ஏ ரொம்ப அது ஏ என்னன்னா இந்த டிஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இருக்கிறத விட முகத்தை வந்து இளமையா காமிக்கிறது, மத்தபடி வேற எதுவுமே ஏ இல்ல. தலைவர் அதே மாதிரி வந்திருக்காரு. அந்த சிகரெட் ஸ்டைல் எல்லாமே மாசா இருக்குது. குறிப்பா லோகேஷ் சொன்ன மாதிரி ஓவர் கிராபிக்ஸ், ஒரே நேரத்துல நூறு பேர் அடிக்கிறது அந்த மாதிரி காட்சிகள்லாம் இல்ல. தலைவர் இறங்கி சண்டை போட்டிருக்காரு, மாசா இருக்குது படம், கண்டிப்பா பார்க்கலாம்.
தலைவரோட ஃபிஃப்டி இயர்ஸ் அது அது அதனால first show first day first show பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா வந்தேன். பட் அகைன் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
படம் மாஸ்னா மாசா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். சூப்பரா இருக்குண்ணா. கடைசி அது கேமரா தரமா இருக்கு.
எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்ப்பாங்க. தமிழ்நாடுல உலகம் ஃபுல்லா நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாரும் பார்ப்பாங்க தலைவர் படத்தை. தலைவர் இன்னும் ஒரு அஞ்சு படம் நடிப்பாரு. தலைவர் வாழ்க.
அல்டிமேட் அல்டிமேட் படம் ஒர்த்து ஒர்த்துங்க, டோட்டலி ஒர்த்து. தலைவர் மாஸ், அல்டிமேட் அல்டிமேட் எல்லாமே செம. பிளாஷ்பேக்ல பக்கவா இருந்துச்சு. டி ஏஜிங்னா இவனை இவங்களை பார்த்து கத்துக்கணும் சில பேர்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்ட்டு.
படம் சூப்பர் சூப்பர். தலைவர் மாஸ். திரும்ப திரும்ப பார்க்கலாம் போல இருக்கு படம் பக்கா. எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் பிக்சருங்க. கிளாஸா இருந்ததுங்க. தலைவருடைய ஆக்ஷன் மாஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸலண்டா இருந்ததுங்க. Fully satisfied, full meals.
Nineteen fifty model இன்னும் நான் ஸ்டாப் ரன்னிங்கா இருக்கு. ஃபுல்லா பிஎம்டபிள்யூ, ஆடி, பென்ஸ் எல்லாத்துக்கும் போட்டியா ஓடிட்டு இருக்கு மாடல்.
வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. அனிருத் மியூசிக்லாம் வேற லெவல் ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. அந்த வாய்ஸ் எல்லாம் எடுக்கவே முடியாது. சூப்பரா எடுத்து சூப்பரா பண்ணிருந்தாங்க. லோக்கி சூப்பரா பண்ணிருக்காரு. இல்ல லியோ விட நல்லா இருக்கு ப்ரோ.
கம்பேரே கம்பேரே பண்ண கூடாதுங்க, கம்பேரே பண்ண கூடாது.
சூப்பரா இருந்தது. First class direction.
Sir எங்கேஜோட look எப்படி
ரஜினி பிரசன்ஸ் தான் படத்துல எல்லாமே.
சூப்பரா இருக்கு.
சார் எப்படி பண்ணிருக்காரு லோகேஷ்?
நல்லா பண்ணிருக்காரு. பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். அல்டிமேட்டா இருக்கு
படம். ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரையும் நல்லா கிரிப்பா கொண்டு போயிருக்காங்க. என்னென்ன ஸ்டோரி ஜட்ஜ் பண்ணாத அளவுக்கு நல்லா கிரிப்பா, அந்த மாஸ் எலமெண்ட்ஸ் எதுவுமே குறையாத அளவுக்கு எப்பயும் போல லோகேஷ் அவரோட பாட்டை சிறப்பா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஜெயிலர்ல எப்படி அந்த கன்னடா சூப்பர் ஸ்டார் வந்த அந்த இது இருந்துச்சு, அதே மாதிரி உபேந்திராவுக்கும் அந்த கிரேஸும் பவரும் அவரோட இதுல இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் தான் தலைவரோட உண்மையான ஃபேன் பாய் டேரக்டர் நினைக்கிறேன். கமல் ஃபேன்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நல்ல ஃபேன் பாய்னா அது இவர் தான் சொல்றேன். கமலோட எனக்கு தெரிஞ்சு தலைவருக்கு தான் சூப்பரா பண்ணாரு. சூப்பரா இருக்கு. செம்ம கிரிப்பா நெட் டு the moment சூப்பரா கொண்டு போயிருக்காரு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, வெறித்தனமா இருந்துச்சு படம். லைக் ஒரு perfect tribute, fifty years complete ஆயிருக்கு தலைவருக்கு. நம்ம லோகேஷ் கனகராஜோட ஒரு பக்காவான சம்பவம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஆமா பிளாஷ்பேக் தான், கூஸ் பம்ப்ஸ். என்ன மாதிரி டெக்னிக்கல் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னா பயங்கரமா பண்ணிருக்காங்க.
எல்லாத்துக்கும் அது எல்லாமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் செம்மையாக தான் இருந்துச்சு. அதில் இதில் அது நெகட்டிவ் இது ப்ளஸ்ன்னு இல்லை மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் தான் இருக்குது படத்தில். வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து எதுவும் தெரியாது, ஏன் உட்காந்துருக்கேன் என்னால் யோசிக்கவே முடியாது, டைம் இருக்காது. ஏன்னா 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 செகண்ட் ஹாஃப்ல ட்விஸ்டெல்லாம் வேறு புதுசு புதுசாக இருக்குது. ஏன்னா
எப்பா என்னோட முதல் குரலை மாத்திட்டேன்பா. அகர முதல் எழுத்தெல்லாம் ரஜினி பகவான். ஒரு காலை காட்டுல முந்நூறு கோடி, தலையை காட்டுல ஐநூறு கோடி, சிகரெட்ல ஒரு புகை விடுறாரு பத்தியா, அதான் மேகத்துல ஆவியாகி மழையா பெய்யுது. அதான் காத்தால இருந்து மழை.
சாங்ஸும் ஆகட்டும், ரீ ரெக்கார்டிங் பேக்ரவுண்ட் எல்லாருமே செம்ம பீக்கா இருந்துச்சு. ஒரு பீக்கான ஒரு படம். அண்ட் அடல்ட் ரேட்டட் கொடுத்தது ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க.
சத்யராஜும்
ஆ சத்யராஜ் சாருக்கும் ரஜினி சாருக்கும் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஒரு இது- இது பண்ணியிருக்காங்க, டிஏஜிங் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கு. பிளாஷ்பேக்காகவே ஒர்த்து ப்ரோ. பிளாஷ்பேக்கே நீங்க பே பண்ற எல்லா காசுமே டிக்கெட் காசு.
லியோல இருந்ததுக்கு இந்த பிளாஷ்பேக் சூப்பரா இருக்கு.
ஆ லியோல வந்து என்ன மிஸ் ஆச்சோ அது வந்து இந்த இதுல கண்டிப்பா லோகேஷ் பண்ணியிருக்காரு. டைமிங் தான் one twenty four one twenty ஃபோர்னு ஒரு டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் போயிருக்கு. இன்னுமே ஒரு கிறிஸ்பா கட் பண்ணியிருந்தாங்கன்னா இது ஷார்ட் ஷார்ட் ஆயிரம் கோடின்னு சொல்லியிருக்கலாம்.